ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பாண்டிச்சேரி கவர்மெண்ட் ஒரு நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. என்ன அப்படின்னா, நம்ம பாண்டிச்சேரியில் நடக்க போகிற காமன் ரிட்டன் எக்ஸாம், ஒரு various levels of exam conduct பண்ண போகிறாங்கன்னா அந்தந்த குரூப்புக்கு அந்தந்த பேட்டர்ன் தான் நாங்கள் ஃபாலோ பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி காமனாக ஒரு சர்க்குலர் ஒன்று ரெடி பண்ணி அனுப்பியிருக்காங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம பாண்டிச்சேரி கவர்மெண்ட் இன்னொரு நோட்டிஃபிகேஷனுமே ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதை பார்த்துட்டு போயிடலாம். என்னென்னா, மூணு எக்ஸாம்ஸ் நெக்ஸ்ட் மந்த் கண்டக்ட் பண்ண போகிறாங்க. ஒரு exam junior inspector of cooperative societies, இது என்றைக்கு கண்டக்ட் பண்ண போகிறாங்க அப்படின்னா டிசம்பர் ஃபிஃப்டீன். அடுத்தது ஒரே நாளில் ரெண்டு எக்ஸாம் நடக்க போகுது. காலையில், அதாவது டிசம்பர் டுவெண்ட்டி நைன்த் அன்றைக்கி காலையில் இன்வெஸ்டிகேட்டர் எக்ஸாமும், அதே December twenty ninth afternoon station officer இந்த எக்ஸாமையும் கண்டக்ட் பண்ண போகிறாங்க. ஸோ இந்த எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கவங்க, இந்த எக்ஸாமை இந்த எக்ஸாமுக்கு அப்பியர் ஆக போகிறவங்களுக்கு என்னோட பெஸ்ட் விஷஸ். இப்போது வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போது இந்த நோட்டிஃபிகேஷனோட மொதல் நாலு பாயிண்ட்டை வீடியோவோட எண்டில் சொல்கிறேன், அப்போ தான் இன்னும் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இப்போது எடுத்த உடனே என்ன இருக்குதுன்னு பாருங்களேன். Topic draft scheme of examination. இது வெறும் டிராஃப்ட் மட்டும்தான். இப்போது என்னென்ன இருக்குது அப்படின்றத ஃபுல்லாக டீட்டெயிலாக பார்த்துட்டு அண்ட் then நோட்டிஃபிகேஷனோட பிகினிங்க்கு நம்ம படிக்கலாம். இப்போது எக்ஸாமினேஷன் ஃபஸ்ட்டு என்ன சொல்லியிருக்காங்க ஃபர்ஸ்ட் பாயிண்டில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஒரு எக்ஸாமுமே அந்த எக்ஸாமோட போஸ்டிங்க்கு பொறுத்து தான் அந்த குவாலிஃபிகேஷனை ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. அந்த குவாலிஃபிகேஷனுக்கு ஏற்ற மாதிரி தான் கொஷின் பேப்பரோட ஸ்டாண்டர்டும் இருக்கும் இல்லையா? இப்போ இந்த டேப்லர் காலமில் ஒரு டென்த்து படித்தா போதும், ஒரு பேசிக் குவாலிஃபிகேஷன் டென்த்து பாஸ் ஆனால் போதும் அப்படின்ற பட்சத்தில் ஒரு எக்ஸாம் கண்டக்ட் பண்ணுறாங்கன்னா அது கண்டிப்பாக குரூப் சி எக்ஸாமாக இருக்கும். இதுக்கு நாங்கள் பேப்பர் ஒன் மட்டும் தான் கண்டக்ட் பண்ணுவோம். அதுவும் டைப் ஆஃப் எக்ஸாம் எப்படி இருக்கும்னா அப்ஜெக்டிவ் டைப்பாக தான் இருக்கும், டூ ஹார்ஸ் தான் எக்ஸாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அண்ட் then second பார்த்தீங்கன்னா, இப்போது ஒரு போஸ்டிங் ஒன்று அவங்க வேக்கன்சி இருக்குது, எக்ஸாம் கண்டக்ட் பண்ண போகிறாங்க. அந்த போஸ்டிங்க்கு பேசிக் குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா டுவெல்த்து பாஸ் ஆனால் போதும் அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணுறாங்க அப்படின்னா அது குரூப் சி எக்ஸாம் கீழே வந்துடும். அது மட்டும் இல்லாமல் அதுக்கு ஒரே ஒரு பேப்பர் தான் கண்டக்ட் பண்ணுவாங்க. அந்த பேப்பரோட கொஷின் பேப்பர் எப்படி இருக்கும்னா அந்த டைப் ஆஃப் எக்ஸாம் பார்த்தீங்கன்னா ஒரு அப்ஜெக்டிவ் டைப்பாக தான் இருக்கும். இதுக்கும் டூ ஹார்ஸ் அலாட் பண்ணியிருக்காங்க. ஓகே, ஸோ இந்த டுவெல்த்து முடிச்சிருக்கணும் அப்படின்ற ஒரு பேசிக் குவாலிஃபிகேஷன் வைக்கும்போதே கூடவே டிப்ளமாவும் ஒரு குவாலிஃபிகேஷனை ஆட் பண்ணியிருக்காங்க. இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அடுத்தது தேர்டு, இப்போது ஒரு எக்ஸாம் கண்டக்ட் பண்ண போகிறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ அசிஸ்டன்ட் எக்ஸாம் வரப்போகுதுன்னா பேசிக் குவாலிஃபிகேஷன் எனி டிகிரி இல்லையா? அப்போது காமனாக ஒரு டிகிரி லெவல் எக்ஸாம் கண்டக்ட் பண்ண போகிறாங்க அப்படின்னா அது குரூப் பி எக்ஸாமினேஷன் கீழே வந்துடும். அது பேப்பர் ஒன் மட்டும்தான் கண்டக்ட் பண்ணுவாங்க. அதுவும் அப்ஜெக்டிவ் டைப் ஆஃப் கொஷின்ஸ் தான், டூ ஹவர்ஸ் தான் டைம். இதுதான் இந்த பாக்ஸில் கொடுத்துருக்காங்க. So group C group B exam நாங்கள் கண்டக்ட் பண்ணோம் அப்படின்னா உங்களுக்கு ஒரே பேப்பர்லேயே வச்சு ஆள் எடுத்துருவோம் அப்படின்ற மாதிரி இந்த டேபிளில் கொடுத்துட்டாங்க. ஓகே, பேப்பர் ஒன்று தான் இந்த லெவல் ஆஃப் எக்ஸாம்ஸ். அதுக்கு கீழே இருக்கிற பாயிண்ட்ஸ்லாம் படித்து பார்த்தா குரூப் சியில் நான் டெக்னிக்கல் போஸ்டிங்க்கு ஒரே பேப்பர் வைக்க போகிறோம் அப்படின்ற மாதிரி இந்த பாயிண்டில் கொடுத்துருக்காங்க. அதே குரூப் சி டெக்னிக்கல் போஸ்டிங்க்கு பார்த்தீங்கன்னா நாங்கள் ரெண்டு பேப்பர் கண்டக்ட் பண்ணுவோம் அப்படின்றத தேர்ட் அண்ட் சிக்ஸ்த் பாயிண்டில் சொல்லியிருக்காங்க. அடுத்தது ஃபோர்த் அண்ட் ஃபிஃப்த் பாயிண்டில் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது ஸ்கில் டெஸ்ட்லாம் கண்டக்ட் பண்ண போகிறாங்க. ஒரு இப்போது அசிஸ்டன்ட் எக்ஸாம் எடுத்துக்கோங்களேன். அசிஸ்டண்ட்டோட பேசிக் குவாலிஃபிகேஷன் எனி டிகிரி, ஆனால் அதை ரெண்டு எக்ஸாமாக பிரித்து கண்டக்ட் பண்ண போகிறாங்க இல்லையா? அதனால நாங்கள் போஸ்டிங்க்கு ஏற்ற மாதிரி நாங்கள் பேப்பர் டூவை நாங்கள் கண்டக்ட் பண்ணுவோம் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அண்ட் then அந்த பேப்பர் டூவோட சிலபஸ் எப்படி ஃபிக்ஸ் பண்ணுவாங்க அப்படின்னா, அந்த particular department, for example statistical டிபார்ட்மெண்ட்டாக இருந்தால் உங்களோட பேப்பர் டூவில் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் அப்படின்ற ஒரு டாப்பிக்கை இன்க்ளூட் பண்ணுற மாதிரி நீங்கள் போக போகிற அந்த போஸ்டிங்க்கு ஏற்ற மாதிரியான சிலபஸை செட் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி பேப்பர் டூக்காக சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் பாயிண்ட் செவனில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இப்போ பேப்பர் ஒன் அப்படின்னு சொல்லிட்டீங்க, ஸ்டாண்டர்ட் ஆஃப் கொஷின் பேப்பர் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அது அந்த போஸ்டிங்கை பொறுத்து தான். ஓகே, இப்போ வந்து ஸ்டோர் கீப்பர் அப்படின்னு சொல்கிறோம், எல்டிசி அப்படின்னு சொல்கிறோம் அப்படின்னா அந்த மாதிரி போஸ்டிங்க்கு நம்ம டென்த்து டுவெல்த் குவாலிஃபிகேஷனே போதும். ஸோ நம்ம ஒன்ஸ் நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணும்போது அந்த போஸ்டிங்க்கான பேசிக் குவாலிஃபிகேஷனை நாங்கள் சொல்லிவிடுவோம். அந்த ஸ்டாண்டர்ட் லெவலில் தான் உங்களோட கொஷின் பேப்பர் ஒன் இருக்கும், பேப்பர் ஒன் இருக்கும் அப்படின்றது சொல்கிறாங்க. Paper two will be in the technical subject of the post concerned. அது இந்த டெக்னிக்கல் டைப் ஆஃப் எக்ஸாம் வருதுன்னா அப்போ பேப்பர் டூ வந்து அவங்க சிலபஸை செட் பண்ணிவிடுவாங்க. டெக்னிக்கல் டைப் ஆஃப் போஸ்டிங்க்கு உங்களுக்கு கண்டிப்பாக பேப்பர் டூ கண்டக்ட் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அண்ட் then அப்போது பேப்பர் ஒன்னுன்னு பார்த்தீங்கன்னா காமனாக ஒரு நாலு டாபிக் கொடுத்துருக்காங்க, அது மட்டும்தான் ஃபாலோ பண்ண போகிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதை பார்த்துடலாம். ஸோ இங்கே இருக்கிற பாயிண்ட்ஸ் எல்லாம் படித்து பார்த்தீங்கனாலே இதே கான்செப்ட் தான் திரும்ப திரும்ப சொல்லியிருப்பாங்க. ஸோ குவாலிஃபிகேஷன் பொறுத்து அண்ட் then அந்த போஸ்டிங்க்கு பொறுத்து தான் பேப்பர் ஒன் பேப்பர் டூன்றது நமக்கு தெரிய வரும். Syllabus for paper one. இப்போது குரூப் சி குரூப் பி ரெண்டு போஸ்டிங்களுமே பேப்பர் ஒன்ன்றது கண்டிப்பாக வரப்போகுது. அதில் பேப்பர் ஒன்று அப்படின்ற ஒரு எக்ஸாமை நாங்கள் கண்டக்ட் பண்ணோன்னா இதுதாங்க பேட்டர்ன், இதுதான் நாங்கள் ஃபாலோ பண்ணுவோம், இதை பேஸ் பண்ணி தான் நாங்கள் கொஷின் எடுப்போம் அப்படின்ற மாதிரி நமக்கு ஒரு காமனான எஸ்எல்சி லெவல், அதாவது சிஎஸ்எல் எக்ஸாம் இந்த பேட்டர்னை கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் பார்ட்டில் பார்த்தீங்கன்னா சப்ஜெக்ட் ஃபஸ்ட்டு சப்ஜெக்ட் பார்த்தீங்கன்னா it is general intelligence and reasoning. இதுலேருந்து நாங்கள் கொஷின் எடுத்தோம் அப்படின்னா இருபத்தஞ்சு கொஷின் எடுப்போம், இருபத்தஞ்சு மார்க். அதே மாதிரி குவான்டிடேட்டிவ் ஆப்டிடியூட் அதில் இருபத்தஞ்சு கொஷின்ஸு, அண்ட் then general நாலேஜில் twenty thirty five questions, and English லாங்குவேஜில் பார்த்தீங்கன்னா அதுவும் பேசிக் நாலேஜ், இங்கிலீஷ் லாங்குவேஜில் பேசிக் நாலேஜ் இருக்கிற மாதிரி ஒரு ஃபிஃப்டீன் கொஷின்ஸ் நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஸோ டோட்டலாக hundred questions, two hours.
அது மட்டும் இல்லாமல் ஜென்ரல் அவேர்னஸோட சப்டாபிக்ஸ் இங்கே எல்லாமே கொடுத்துருக்காங்க. இது மோர் ஓவர் இப்போ ரீசெண்டாக ரிலீஸ் பண்ண அசிஸ்டன்ட் எக்ஸாமோட அந்த சிலபஸ்க்கு ரொம்பவே மேட்ச் ஆகுது. அடுத்தது குவான்டிடேட்டிவ் ஆப்டிடியூடில் இந்த டாபிக் மட்டும்தான் நாங்கள் எடுக்க போகிறோம் அப்படின்ற மாதிரி நம்பர்ஸ் டாபிக்ஸ் கொடுத்துருக்காங்க. Number system, fundamental arithmetic operations, algebra, geometry, mensuration, trigonometry and statistical charts. இப்போது ஜென்ரல் நாலேஜ்னு வரும்போது general polity and then economic science, geography இது எல்லாமே வந்து கவர் பண்ணிடுறாங்க. ஸோ இது வரைக்கும் நம்ம பார்த்தது எஸ்எஸ்எல்சி லெவல், அதாவது ஒரு போஸ்டிங்க்கு டென்த்து குவாலிஃபிகேஷன் போதும் அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா அதுதான். இங்கிலீஷ் லாங்குவேஜில் பார்த்தீங்கன்னா spot the error, fill in the blanks, synonyms, antonyms இந்த மாதிரி அசிஸ்டன்ட் எக்ஸாமில் கொடுத்த அதே டாபிக்ஸ் மாதிரியே வந்து இங்கேயும் டாபிக்ஸ் அலாட் பண்ணியிருக்காங்க. இப்போது அதே வேறு ஒரு போஸ்டிங், இதோட பேசிக் குவாலிஃபிகேஷன் டுவெல்த் ஸ்டாண்டர்ட் அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா உங்களுக்கு பேட்டர்ன் மாறுது. பேப்பர் ஒன் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா அதே general intelligence and reasoning, but mark பார்த்தீங்கன்னா twenty, quantitative aptitude twenty, general knowledge fifty, English language basic knowledge இருக்கிற மாதிரி ஃபிஃப்டீன் அண்ட் அடிஷ்னலாக கம்ப்யூட்டர் நாலேஜ்ன்றது ஒன்று ஆட் பண்ணியிருக்காங்க. இங்கே கொடுத்துருந்த இந்த ஃபைவ் டாபிக்ஸில் மொதல் நாலு இப்போ எஸ்எல் எஸ்எஸ்எல்சிக்காக கொடுத்துருந்தாங்க இல்லையா, இதே தான் ப்ளஸ் அடிஷ்னலாக கம்ப்யூட்டருக்கு மட்டும் அவங்க சில டாபிக்ஸ் கொடுத்துருக்காங்க. கம்ப்யூட்டரோட basics, software, working with internet and emails, basics of networking and cyber security. இப்போ அடுத்தது குரூப் பி போஸ்டிங்க்கான COMMON EXAM PATTERN. இப்போது ஒரு போஸ்டிங், அதுக்கு பேசிக் குவாலிஃபிகேஷன் டிகிரி அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா அந்த எக்ஸாமோட பேட்டர்ன் எப்படி இருக்கும்னா ஜென்ரல் இன்டெலிஜென்ஸ் அண்ட் ரீசனிங்கில் ஒரு twenty marks, general knowledge twenty five, quantitative aptitude twenty marks, English language and comprehension twenty five marks and computer knowledge ten marks. அதே டூ ஹவர்ஸ் தான். இந்த மாதிரி அவங்க எக்ஸாம் பேட்டர்ன் செட் பண்ணியிருக்காங்க. ஜென்ரல் இன்டெலிஜென்ஸோட சப்டாபிக்ஸ் எல்லாமே இங்கே இருக்குது. ஜென்ரல் நாலேஜோட சப்டாபிக்ஸ் இருக்குது. And then quantitative aptitude, English language and comprehension எல்லாமே உள்ள சப்டாபிக்ஸ் கொடுத்துருக்காங்க. அண்ட் then குரூப் பி போஸ்டிங்க்கான இந்த கம்ப்யூட்டர் நாலேஜ் சப்டாபிக்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் நீங்கள் கோ த்ரூ பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி தான் நம்மளோட பாண்டிச்சேரி கவர்மெண்ட் எக்ஸாம் பேட்டர்னை ஃபாலோ பண்ண போகிறாங்க. இப்போது நான் சொன்னது எல்லாமே இந்த பிடிஎஃப்ல இருக்குது. இப்போது மொதல் அஞ்சு பாயிண்டில் என்ன இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். அதாவது இப்போது நம்ம பாண்டிச்சேரி கவர்மெண்ட்டில் நிறைய டிபார்ட்மெண்ட்டில் அந்தந்த பர்டிகுலர் டிபார்ட்மெண்ட்லேருந்து ஒரு ஒரு வேக்கன்சியாக ஃபில் பண்ணிக்கிட்டே வராங்க. அதுக்கேற்ற மாதிரி எக்ஸாம் கண்டக்ட் பண்ணிகிட்டே வராங்க. போஸ்டிங்க்கு ஏற்ற மாதிரி சிலபஸும் செட் பண்ணிட்டு வராங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி தனித்தனியாக நம்ம எக்ஸாம் கண்டக்ட் பண்ணும்போது இந்த சிலபஸில் நிறைய வந்து டவுட்ஸ்லாம் அவங்களுக்கு.
அப்ளை பண்ணுற அப்ளிகன்ஸ்க்கு ஏற்படுறதுனால இது வந்து சில சமயம் வந்து கவர்மெண்ட்டுக்கு அது ஒரு ப்ரெஷராகவும் நிறைய வந்து செலவாகுது, நிதி வந்து அதிகமாக வந்து அவங்களுக்கு இழப்பு ஏற்படுறதுனால. ஸோ இவங்க எல்லாருமே என்ன பண்ணுறாங்கன்னா, group C and group B அப்படின்னு ரெண்டு பிரிச்சு ரெண்டு போஸ்டிங்க்கும் நேரடியாக அவங்க ரெக்ரூட்மெண்ட் பண்ணும்போது அந்த எக்ஸாமை இப்படி தான் கண்டக்ட் பண்ணணும். இந்த குரூப் பி எக்ஸாமா அதுக்கு இந்த சிலபஸ், குரூப் சி எக்ஸாமா அதுக்கு இந்த சிலபஸ் அப்படின்ற மாதிரி காமனாக ஒரு சிலபஸ் செட் பண்ணிவிட்டு கொஷின் பேப்பர் பேட்டர்ன் செட் பண்ணிவிட்டு ரிலீஸ் பண்ணிட்டாங்க. இப்போது இதுக்கு ஒரு மீட்டிங் நடக்க போகுது. என்றைக்குன்னு பார்த்தீங்கன்னா எயிட்டீன்த் அன்னைக்கு மீட்டிங் நடக்க போகுது. ஐஏஎஸ்லாம் இருப்பாங்க. கரெக்டாக eighteen eleven two thousand twenty four அன்னைக்கு ஈவினிங் நடக்க போகுது. ஸோ அதனால் கவர்மெண்ட் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, எல்லா டிபார்ட்மெண்ட்லேயும் இருக்கிற அந்த ஹெட்ஸ் ஆஃப் டிபார்ட்மெண்ட்டை இந்த மீட்டிங்கில் கலந்துக்கிற மாதிரியும் அவங்களோட சஜஷன்ஸை அவங்களோட கருத்துக்களை சொல்கிற மாதிரியும் இவங்க இந்த மீட்டிங் அரேஞ்ச் பண்ணுறதுக்காக ஒரு டிராஃப்டாக வந்து என்ன பண்ணியிருக்காங்க, அவங்க க்ரியேட் பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து not hundred percent sure இப்படி தான் வரப்போகுது அப்படின்றது எதுவுமே கிடையாது. இதுக்கப்புறம் வரப்போகிற எக்ஸாம்ஸோட பேட்டர்ன் தான் இது. இதுக்கு முன்னாடி நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணிவிட்டு அதுக்கான சிலபஸை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க இல்லையா, அதுதான் நீங்கள் ஃபாலோ பண்ணணும். ஸோ இந்த நோட்டிஃபிகேஷனில் இதுக்கப்புறம் கண்டக்ட் பண்ண போகிற எக்ஸாம்னு எதுவுமே சொல்லலை. ஆல்ரெடி இருந்த நோட்டிஃபிகேஷனில் அவங்க கொடுத்த சிலபஸை தான் நீங்கள் படிக்கணும். எந்த ஒரு அசிஸ்டன்ட் எக்ஸாம்லேயோ இதுக்கு முன்னாடி நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணிவிட்டு எக்ஸாமுக்காக வெயிட் பண்ணுறீங்க இல்லையா, நீங்கள் எல்லாருமே நீங்கள் உங்களுக்கு பர்டிகுலராக அந்த சிலபஸ் என்ன கொடுத்தாங்களோ அதுதான் நீங்கள் ஃபாலோ பண்ணணும். அது இதை ஃபாலோ பண்ணுங்கள் அப்படின்ற மாதிரி எந்த இடத்துலையும் மென்ஷன் பண்ணல. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த நோட்டிஃபிகேஷனில் இருக்கிற பேட்டர்ன் ஆஃப்டர் மீட்டிங், அதாவது பதினெட்டாம் தேதிக்கு அப்புறம் தான் தெரியும் அதே கண்டினியூ ஆக போதா இல்லை நிறைய ஹெட்ஸ் ஆஃப் the departments அவங்களோட சஜஷன்ஸ்லாம் சொல்லி அவங்களோட கருத்துக்கள்லாம் முன் வச்சு ஏதாவது மாற்ற போகிறாங்களா அப்படின்றத இந்த மீட்டிங்க்கு அப்புறம் தான் நம்ம எல்லாருக்குமே தெரிய போகுது. ஸோ அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணி தான் ஆகணும். ஸோ ஒன்ஸ் அந்த நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணதும் நான் மறுபடியும் உங்களுக்கு வீடியோ போஸ்ட் பண்ணுறேன். இந்த நோட்டிஃபிகேஷன் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தாலும் அதை நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். அந்த கமெண்ட்டை படிக்கிறவங்களுக்கு அந்த ஆன்சர் தெரிஞ்சாலும் மறக்காமல் அவங்களுக்கு கொஞ்சம் ரிப்ளை பண்ணிட்டு போயிடுங்க. I hope you found this video very useful. இன்னொரு வீடியோவில் உங்கள் எல்லாருமே மீட் பண்ணுறேன். Thank you for வாட்சிங். Take care. Bye bye.